Hello my dear friends, எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோன்னு சொல்லி இந்த விளாக்ல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். நீங்களும் எப்படிலாம் வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க இப்போ விளாக்குள்ளே போயிடலாம். இது கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தேன். பாப்பாவுக்கு பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு, ஸோ அப்புறம் தம்பிக்கு வந்து ட்ரெஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் வீட்டில் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவான்ல, அதனால நார்மல் ட்ரெஸ் ஒன்று போட்டேன். ஸோ மாடியில் போயிட்டு தான் நாங்கள் வந்து சூரிய பகவானுக்கு வந்து படையல் போடுவோம். ஸோ அதை வந்து படைச்சோம். ஸோ வாங்க இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலையில் எழுந்தோடனே கோலம் ஃபஸ்ட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்க, பனி மூட்டம் தாங்கவே முடியல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் ரெண்டு பொங்கலும் சேர்த்து விளாகாக போட்டிருக்கேன். என்னால் வந்து நிறைய ஒர்க்கு தனியாக பிள்ளைங்களை வச்சுட்டு ஸோ ஒவ்வொரு பொங்கலாக போட முடியல. ஸோ ஷார்ட்டாக ரெண்டு பொங்கலுமே போட்டிருக்கேன். இது வந்து போகிக்கு நான் போட்ட கோலம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட முடியாது. ஸோ சாக் பீஸில் தான் போட முடியும், வேறு வழி இல்லை. ஸோ அரிசி மாவில் போட்டு பார்த்தாலும் ஒட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சாக் பீஸில் போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்மளுடைய வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். காலையில் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் மடிக்கணும், பாத்திரம் விளக்கணும்னு சொல்லி அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாமே வந்து முன்னாடி நாளே க்ளீன் பண்ணி நிறைய திங்ஸ் எல்லாம் வேஸ்டேஜ் எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதையும் வந்து நம்ம காலையில் போகிக்கு வந்து எப்பயுமே வந்து நெருப்பு போட்டு எல்லா வேஸ்டேஜையும் வந்து எரிச்சிடணும். ஸோ தீய எண்ணங்கள்லாம் எரிக்கணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி பெட்ஷீட்ஸ்லாம் மெயினாக துவைக்கணும். துணியெல்லாம் நீட்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகியை வந்து கொளுத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொளுத்திட்டு நீட்டாக கழுவிட்டு கோலம் போடணும். அதுதான் வந்து ஆஸ் யூஸ்வல் நடக்கும். நான் முன்னாடி வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொளுத்தினேன். ஏன்னா பனி தாங்கவே முடியல, நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா பாருங்களா, போட்டுட்டு ஓடுறா வேகமாக. அதுக்கப்புறம் எங்கள் கோவிலாண்ட பந்தல் போட்டிருக்காங்க, நான் இன்னும் போடலை. ஸோ காலையில் வந்து ரொம்ப பசி எடுத்துச்சுன்னு வேக வேகமாக புளி சாதம் முட்டை மட்டும் செஞ்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. இது போகி அன்னைக்கு. ஸோ அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து சிம்பிளாக வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இது வந்து second day friends. Second day வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் க்ளீன் பண்ணி வேலை என்னால் முடியவே இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர டயர்டு. ஸோ அதுக்கப்புறம் அழகாக கோலெல்லாம் போட்டாச்சு. கோலெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் போட்டு சாமிங்களுக்கு அழகாக வச்சுட்டு சாப்பாடெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் வச்சுட்டு தம்பியும் பாப்பாவும் பண்ணுறாங்க பாருங்க, என்ன உண்மையாக பொங்கலே வைக்க விட மாட்றாங்க, அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களையும் நடுவில் நடுவில் சமாதானப்படுத்திட்டு சின்னதாக ஒரு சின்ன பானை வச்சுருப்பேன் எப்பயுமே. ஸோ அதில் வந்து சில்வர் பாத்திரத்தை வச்சாச்சு. பொங்க பானையில் வைக்கிற இங்கே வந்து எனக்கு வசதி இல்லை. ஸோ அதனால் நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பானையிலே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு என்ன ஃபீலிங்ஸ் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளான கோலம்லாம் போட்டு வடை பாயாசம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அவசர அவசரமாக சமைச்சேன். இருந்தாலும் ஏன்னா காலையிலே படைச்சிடணும், அதனால் ஸோ 9 மணிக்குள்ளே செய்யணுன்றதால வேக வேகமாக சாம்பாரெல்லாம் வச்சு சாதெல்லாம் வடித்து தம்பிக்கு நடுவில் பாலெல்லாம் காசி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலைலாம் போட்டு பூசணிக்காய் செய்வாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. அதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு ஒரு வழியாக.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணிவிட்டு இப்போ மாடிக்கு எடுத்துகிட்டு போய் படைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி அழகாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சு வீட்டு உள்ளே இருக்க சாமிங்கள்லாம் ஃபஸ்ட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்துகிட்டு மாடிக்கு போகணும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணியாட்டி இப்போ நம்ம மாடிக்கு போகணும். முக்கியமாக மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு தான் சாமி கும்பிடணும். அது அவ்வளோ நல்லதுன்னு அம்மா சொல்லுவாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பிள்ளைங்களை வச்சுட்டு இதெல்லாம் செஞ்சது உண்மையாக சொல்கிற பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவர் அப்படியே தேங்காய்லாம் உடச்சி கற்பூரம்லாம் ஏற்றி மேலே வந்து நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் முன்னாடி வச்சுட்டேன்னு சொல்லி அவர் வேறு திட்டிக்கிட்டே எங்கே வச்சிருக்கா பாரு சாமின்னு சொல்லிட்டு சாப்பாடு பின்னாடி இருக்குது, சாமி முன்னாடி இருக்குது. எனக்கு டயர்டில் என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த மாதிரி டயர்டாயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஃபுல்லாக வந்து செம்மையாக க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணதால் அதுக்கப்புறம் அவரும் எடுத்து வைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தான் பின்னாடி வந்து சாமி எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சாமி எடுத்து வச்சார். வச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டாச்சு. எப்படியோ ஒரு வழியாக இப்படி தாங்க எங்களுக்கு பொங்கல் போயிட்டு இருந்துச்சு. இன்னும் இருக்குது, அதுக்காட்டி யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, பாருங்கள், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தேங்காய்லாம் உடச்சிட்டு மேலே இப்போ கரெக்டாக வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமி வந்து பின்பக்கம் வச்சு சாப்பாடு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறமா தீபாரத்தனை ஏற்றுறாரு. ஸோ ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் அவர் தேங்காய் உடைச்சாரு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் பொங்கல் வந்து அப்படியே ஏதோ ஒரு அப்படி இப்படிமா எங்களுக்கு போச்சு. பக்கத்தில் கோவிலில் கிராண்டாக பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் இங்கே இருந்துட்டு அந்த கோவிலுக்கு போக முடியல, என்ன பண்ணுறது. ஸோ அப்புறம் தம்பியும் அவரும் அங்கேயே பிரசாதம் சாப்பிட்டாங்க, நானுமே சாப்பிட்டேன். பாப்பா வந்து லேட்டாக தான் மேடம் என்ட்ரி ஆனாங்க. அவங்க கீழே விளையாடிட்டு இருந்தாங்க. வாங்க வாங்கன்னா வரவே இல்லை, எவ்வளோ கெஞ்சியும் ரொம்ப கோவமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள சமாதானப்படுத்திட்டு தான் நான் ஃபோட்டோஸில் நிறைய நான் அவங்கள கூப்பிட்டு வந்து மேலே எடுத்தேன். ஸோ சூரியன் வந்து ரொம்ப மேலே அப்படியே பிரகாசமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நல்ல வேளை மழை பெய்யலையே அப்படின்னு நினச்சிட்டேன் நான். மழையே தானே இங்கே வரும்னு. அந்த நேரத்தில் தான் கரெக்டாக நாங்கள் வந்து காலையில் ஒரு 9, 9:05க்கெல்லாம் நான் படைச்சிட்டேன். அதுக்கும் முன்னாடியே படைக்கணும், என்னால் முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எல்லாத்தையும் சமைக்கிறதுக்கு பசங்களை வச்சுட்டு. ஸோ இருந்தாலும் ஒரு திருப்தியாக நான் வந்து இந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணேன். நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம குட்டீஸ் வந்துடுவாங்க. மேடம் பொங்கல்னாலே அழகாக பட்டு பாவாடை சட்டையெல்லாம் போட்டால் தாங்க அழகி. அழகாக ஃப்ரெஞ்ச் பேக் தலையெல்லாம் போட்டு சூப்பராக அவளுக்கு என்னால் முடிஞ்ச மேக்கப் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் பின்னாடி வீட்டுக்கு கிளம்பி போய் அவங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு, ஸோ அவங்க வீட்டில் இந்த கோலம் போட்டிருந்தாங்க. அவங்க வீடு ரொம்பவே கார்டனாக இயற்கையாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். ஸோ உங்களுக்கு எப்படி பொங்கல் போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வருது. ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.